சமைச்சு எடுத்து முடிச்சு சாப்பிட்டாச்சு. நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க பவலன் அண்ணா? அஜி, உங்க மாமியார் வீடு உங்க வீட்டு பக்கத்துல தான் இருக்குதோ? இங்க இப்போ 12 மணி. ஓ, அப்படியா? ஆமா அஜி. வருது வருது, என்ன பண்றது? இனிதான் இனிதானா? 12 மணி தான் ஆகுவா உங்க? அது எது, எந்த ஊரு சொன்னீங்க? நெதர்லாந்து. நெதர்லாந்துல 12 மணியா? அஜி, உங்க நீ இருக்க ஊர்ல எத்தனை மணி ஆகுது அஜி? சொல்லு, நீ இருக்க இடத்துல எத்தனை மணியா? நெதர்லாந்துல இப்பதான் 12 மணி ஆகுவான். சொல்லுங்க பாவலன், உங்க கதையை நான் அடுத்த நாள் வந்து சொல்றேன்னு சொன்னீங்க. முத்துக்குமார், உங்களுக்கு இந்த ஒரு ஐடியா, வேற ஐடி இருக்கா உங்களுக்கு? சொல்லுங்க முத்துக்குமார் அப்படிங்கிறாங்க. முத்துக்குமாருக்கு ஒரே ஒரு ஐடி தான் இருக்கு. ஏன்னா எங்க ஊருக்காரங்க எப்பவுமே ஒரு ஐடி தான் வைப்பாங்க முத்துக்குமார், சரியா? நீங்க அஜி தம்பிக்கும் ஒரே ஒரு ஐடி தான். அவன் இந்த ஐடியில தான் வருவான். வேற ஐடியெல்லாம் அவன் கொண்டுட்டு வர மாட்டான். சரிதானே முத்துக்குமார் நான் சொல்றது? நான் எங்க ருசுல் ராஜிக்கு, என்னுடைய நண்பர் ருசுல் ராஜ், அவரும் ஒரே ஒரு ஐடியில தான் வருவார். 19வது டோக்கன் போட்டேன். அப்படியா ருசுல் ராஜி? வாங்க ருசுல் ராஜ், எப்படி இருக்கீங்க? மதிய வணக்கம். 3 கிலோமீட்டர் தூரம் தான். 3 கிலோமீட்டர் தூரம் தானா நெதர்லாந்துக்கும் உனக்கு நீ இருக்க இடத்துக்குமா அஜி? என்ன சொல்ற? நெதர்லாந்துக்கும் நீ இருக்கிறதுக்கும் 3 கிலோமீட்டரா? புரியல, என்னன்னு சொல்லுங்க முத்துக்குமார் சார் அப்படிங்கிறாங்க முத்துக்குமார். அன்பு தோழிக்கு ஆயிரம் வணக்கம் தோழி. நண்பா வாங்க நண்பா. டீ சாப்பிட்டியா நண்பா? நான் கமெண்ட் போட்டா எதுக்கு பதில் கமெண்ட் படிக்க மாட்டேங்கிறா நண்பா? ம், நீ பாட்டுக்கு லைவா அந்த பக்கம் போட்டு வச்சுட்டு நீ அங்கிட்டு இங்கிட்டு போய் நடந்துட்டு திரிகிறிய. அப்புறம் எப்படி ஆக்கும் நண்பா சொல்லு? 1:45 ஆகுதா? அங்கே 12, இங்கே நீ இருக்க இடத்துல 1:45. ஓகே. இல்லை தோழி, என்னது இல்லை தோழி? நான் சரி நம்ம நண்பர் லைவ் போட்டிருக்காரு, நம்ம போய் கமெண்ட் போடுவோம் அப்படின்னு சொன்னாக்கி நம்ம கமெண்ட் ஒன்றுமே படிக்கிறது கிடையாது. அங்கிட்டு இங்கிட்டுன்னு வேட்டியை மடித்து கட்டிட்டு நடக்கிறது. ஆ, லவ் you செல்லம். யாரு?
கார்த்திக் ராஜன். ஓகே அம்மு, நீங்க சொன்னா சரியா தான் இருக்கும் அம்மு. ஆமா, முத்துக்குமாருக்கு ஒரே ஒரு ஐடி தான். ஏன் தோழி? Sorry, I am very sorry. ஏன் நண்பா சாரி எல்லாம் சொல்லிட்டு இருக்க? ம், எதுக்கு நண்பா? லைவ் போட்டா இருந்து பேச டைம் இல்லையா? சொல்லுங்க, நீங்க என்ன கேட்டீங்க? பாவலன், என் மாமியார் வீடு 3 கிலோமீட்டர் தூரம்தான். ஓ, அப்படியா? ஓ, பஸ்ஸில் வருவாங்களோ அஜி? இப்போ ஃப்ரீ பஸ் எல்லாம் ஓடுது. டக்கு டக்குன்னு பஸ்ஸில் ஏறி அந்தால வந்து இறங்கிருவாவ. அங்கே அவங்களுக்கு இருக்கோ, முருங்கை மரமெல்லாம் இருக்கும். கொண்டுட்டு வருவாவ மோவளை பார்க்க வரும்போது. அந்தால சரி போகிறோமே, அப்படியே மீனையும் வாங்கிட்டு போவோமேன்ட்டு வாங்கிட்டு வருவாவ. அப்படி தானே? அது எல்லாரும் செய்வாங்க. கொஞ்சம் திறம் இருக்கிறது வரை செய்வாங்க அஜி. அப்புறம் திறம் கெட்ட பிறகு அவங்கள வந்து நம்ம மாமியார் நம்ம அம்மா மாதிரி நினச்சிட்டு பார்க்கணும் நல்லா. சிலர் பார்க்க மாட்டாங்க பாத்தியா? வாங்க வரைக்கும் வாங்குவாங்க மாமியார்கிட்ட. மாற அவங்க திருப்பி ஏதாவது செய்யணும்னா செய்ய மாட்டாங்க. ஆனால் அந்த மாதிரியெல்லாம் இருக்கக்கூடாது. சரியா அஜி? மாமியார் வீடு என்பது ஜெயில் தானே. அடே பாவலன், அதெல்லாம் கிடையாது. பொண்ணு பொண்ணு எடுத்திருப்பா. நீங்க சொல்ல மாமியார் வீடு வேற பாவலன். நாங்க சொல்ல மாமியார் வீடு வேற. ஓ ஓ அப்படியா? ஓ ஓ அப்படிதான். கேட்டியாஜி, நம்ம மாமியார் வீடுன்னு சொன்னதையே. பாவலன் நெதர்லாந்து.